ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவண்ணா மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோனூடாக உங்களை சந்திப்பு மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இன்றைய பார்க்க இருப்பது வந்து அதாவது வந்து உங்களோட பிள்ளைகள் ஆங்கிலத்தில் அஞ்சு மார்க்ஸ், பத்து மார்க்ஸ், பதினஞ்சு, இருபது இப்படி எடுக்கிறார்களே, ஏன் அவர்கள் அப்படி எடுக்கிறார்கள், என்ன காரணம்? இந்த ஆங்கிலம் படிப்பிக்கிற வாத்தியார் படிப்பிக்கிறது விளங்கவில்லை என்று தானே அர்த்தம், அல்லது இவர்கள் படிக்கவில்லையா? அப்போ நாங்கள் இந்த ஆங்கிலத்துக்கு இந்த புள்ளியை வந்து எவ்வாறு கூட்டுவது என்பதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவோட பார்க்க இருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது சாதாரண எதிர்காலம். இதற்கான வாக்கிய அமைப்பை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.